Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோ அப்படின்னே வந்து கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல வந்து பாத்தீங்கன்னா வேல் வந்து நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். அது சேல் பண்றோம் அப்படின்னு சொல்றதை விட வேல் வந்து என்ன சொல்றது, நிறைய பேரோட வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுல எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் வந்து இருக்கு. நம்ம கிட்ட அவ்வளோ பேர் ஆர்டர் வந்து கொடுத்துருந்தீங்க. அது மட்டும் இல்ல, அக்கா வேல் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு அவ்வளோ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தீங்க. அவங்க வந்து சில டவுட்ஸ் எல்லாம் வந்து ரெகுலரா வந்து கேட்டுட்டே இருக்கீங்க. அதுக்கான வீடியோ தான். அக்கா தயவு செஞ்சு வீடியோ எப்போ போடுவீங்கன்னு சொல்லி கேட்டவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வீடியோ யாராவது புதுசா பாக்குறீங்கன்னா உங்களுக்காக தான் சொல்றேன். இந்த வேல் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்கு. இந்த வேல் தான் நம்ம வந்து சேல் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலா இந்த வேலோட இன்ச்சஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. கரெக்டா எனக்கு இன்ச்சஸ் வந்து எவ்வளோ அப்படின்றதுன்னு தெரியல. கரெக்டா பாத்தீங்கன்னா இது என்னோட கையில இருந்து ஒரு ஜான் அளவுக்கு வந்து இருக்கு. ஆஹ் மற்ற இதுக்கும் நம்ம கிட்ட இருக்கிற இந்த வேலுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, எனக்கு நான் இதை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சி வாங்கினதுக்கான முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல ஃபுல்லாவே வந்து ஸ்டோன் இருக்கும். குட்டி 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 ஸ்டோன்ஸ் வந்து இருக்கும். இது நிஜமாவே என்னோட பூஜை ரூம்ல வைக்கும் போது என்னோட பூஜை ரூம் இன்னும் அழகா இருக்கிறத என்னால வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கேட்டீங்க, அக்கா வேல் வந்து எங்களுக்கும் கிடைக்குமா, வேல் வந்து எங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் வந்து நான் இதை ஆக்சுவலா எடுத்துட்டே வந்து சேல் பண்ணவே வந்து ஆரம்பிச்சேன். நிஜமாவே இந்த வேல் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு அவ்வளோ பாசிட்டிவா இருக்கு. நீங்களுமே நிறைய பேர் அவ்வளோ ரிவ்யூஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இன்னும் சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆர்டர் போட்டீங்க, போட்டதுக்கு அப்புறமா வந்து திரும்ப திரும்ப வந்து எனக்கு வேணும், என்னோட ரிலேட்டிவ்ஸ் கொடுக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பல்க் ஆர்டர்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 thanks. இன்னும் சில பேரோட டவுட் என்னன்னா, வேல் வாங்கிட்டீங்க, வாங்கினதுக்கு அப்புறம் அக்கா வேலுக்கு வந்து டெய்லியும் நாங்கள் பூஜை பண்ணணுமா, நாங்கள் ஆஃபீஸ் போறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்றேன். வேலுக்கு வந்து டெய்லி பூஜை பண்ணணும், டெய்லி அதுக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிலாம் வந்து கிடையாது. கடவுள் வந்து நம்ம எங்க இருந்து கடவுளே முருகான்னு நினைச்சாலும் கண்டிப்பா நமக்கு வந்து தேவையானதை பண்ணி கொடுப்பாரு. பூஜை ரூம்ல வச்சுட்டு செவ்வாய்க்கிழமையில முடிஞ்சது அப்படின்னா ஒரு விளக்கு மட்டும் ஏத்தி வச்சு வேண்டிக்கோங்க. அதே மாதிரி பெரிய டவுட் என்னன்னா, அக்கா இதுல வந்து அபிஷேகம் பண்ணலாமான்னு சொல்லி கேக்குறீங்க. இதுல வந்து ஆக்சுவலா அபிஷேகம் நிறைய பேர் வந்து பண்றாங்க, பண்ணி நமக்கு நிறைய வீடியோஸுமே வந்து ஷேர் பண்றாங்க. என் நான் என்ன ஒரு சின்ன சஜஷனா சொல்லுவேன் அப்படின்னா, இந்த வேல்ல வந்து பாத்தீங்கன்னா குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் வந்து நிறைய இருக்கு. இப்ப நம்ம அபிஷேகம் பண்ணும்போது பால், பன்னீர், தேன் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் ஊத்தி தான் வந்து விபூதி இதெல்லாம் போட்டு தான் வந்து அபிஷேகம் வந்து பண்ணுவோம். இந்த வேலுக்கு பண்ணும்போது என்ன ஆகும்னா, ரெகுலரா நீங்க அதை செவ்வாய்க்கிழமை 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 கண்டினியூஸா பண்ணிட்டே வரும்போது ஆஹ் தண்ணி, இப்ப பன்னீர்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரே பிராண்டா வந்து யூஸ் பண்ண மாட்டோம், வேற வேற பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணுவோம். எது கிடைக்குதோ அதை வாங்கி யூஸ் பண்ணுவோம். அப்போ வந்து மேபி இது கருக்கிறதுக்கான பாசிபிள் வந்து இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம அது மேல ரெகுலரா சந்தனம், பன்னீர் இது வந்து கண்டினியூஸா அது மேல படப்பட என்ன ஆகும் அப்படின்னா அதுல இருக்க ஸ்டோன் விழறதுக்குமே வந்து நிறைய பாசிபிள் வந்து இருக்கு. நம்ம கிட்ட வாங்கினவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போடுறவங்க நிறைய பேர் வந்து வாங்கியிருந்தீங்க.
என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த முருகரோட வேலை வந்து ஒரு பிளேட்ல வச்சுட்டு சுத்தி ஆறு வெத்தில வச்சு அதுல வந்து நெய் தீபம் போட்டு எனக்கு அவ்வளோ பேர் போட்டோஸ் வந்து அனுப்பியிருந்தீங்க. ஆக்சுவலா அந்த மாதிரியுமே வந்து பண்ணலாம். வேல் இருக்கிறது வீட்டுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னுமே வந்து சொல்லுவாங்க. இன்னுமுமே நிறைய ஆர்டர்ஸ் எனக்கு வந்துட்டே தான் இருக்கு. எல்லாருக்கும் நான் அனுப்பிட்டு தான் வந்திருக்கேன். எல்லாருமே சொல்றது, அக்கா வேல் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு அவ்வளோ பாசிட்டிவா பாசிட்டிவா இருக்கு, ஏதோ ஒருத்தர் புதுசா எங்க வீட்டுக்கு வந்த மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுதுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் ஒரு விஷயம் நினைச்சிருந்தேன், என்னோட பூஜை ரூம்ல இந்த வேலை வைக்கும் போது என்னோட பூஜை ரூம் ரொம்ப அழகா இருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. அதையே எல்லாரும் சொல்லும் போது எனக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியா வந்து இருக்கு. சில பேரெல்லாம் ப்ராடக்ட் வந்து வாங்குவாங்க, வாங்கிட்டு நம்ம நான் வந்து கொடுத்து அவங்க வந்து வாங்கிட்டாங்க, நான் வந்து சேல் பண்ண அவங்க எங்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க, அதை வந்து பார்சல் ரிசீவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில வந்து முடிச்சுட்டு போகலாம். சில பேர் அதையும் சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது. பார்சல் ரிசீவ் ஆயிடுச்சுன்னா வாங்கி வச்சுட்டு நம்மளோட வேலையை வந்து பார்க்க போயிடுவோம். ஆனா எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த வேல் எவ்வளவு நல்லா இருந்துச்சு, அதோட குவாலிட்டி எப்படி இருந்துச்சு, வேல் வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட லைஃப்ல என்ன விஷயம்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி எனக்காக அவ்வளோ பேர் வந்து பாத்தீங்கன்னா பக்கம் பக்கமா மெசேஜஸ் வந்து அனுப்பிக்கிட்டே இருக்கீங்க. நானுமே ஷார்ட்ஸ்ல அப்பப்போ வந்து எனக்கு வர ரிவ்யூஸ் எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணிட்டே தான் வந்து இருக்கேன். இன்னும் சில பேர் சொல்றது என்னன்னா, அக்கா இதை வந்து ஷேர் பண்ணுங்க, மே மேபி நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன், எனக்கு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு, மேபி இது யாருக்காவது யூஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது நிஜமாவே அது எனக்குமே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. முதல்ல உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் வந்து எனக்கு கொடுக்குறீங்க. நேத்து கூட, நேற்று செவ்வாய்க்கிழமை, நேற்று என்னோட நான் ஆக்சுவலாக வெற்றிலை தீபம் என்னால் காலையிலயும் போட முடியல, மதியமும் போட முடியல. நேற்று ஃபுல்லாக வந்து வேலுக்கான என்கொயரிஸ் வந்துச்சு, நிறைய ஆர்டர்ஸ் வந்து வந்துட்டே இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன சொல்றது, நான் பூஜை பண்ணதை தாண்டி எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸ் வந்து கிடைச்சது அப்படின்னே கண்டிப்பாக சொல்லலாம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்களோட ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணி, சில பேர் அபிஷேகம்லாம் வந்து பண்ணி எனக்கு வீடியோஸ் எல்லாம் அனுப்பியிருந்தீங்க. என்னோட கேலரி வீடியோஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முருகரோடது மட்டும்தான் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ வேலை இருந்ததுனால எனக்கு பண்ண முடியுமானே தெரியல. ஹோரை டைம்ல என்னால் பண்ண முடியல. நைட் வந்து என்ன பண்ணேன்னா, வெளியில கிளம்புறதுக்கு முன்னாடி சரி என்ன டைமா இருந்தாலும் பரவாயில்ல முருகருக்கு வெற்றிலை தீபம் போட்டுடணும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் வச்சு நான் வந்து முருகருக்கு நேற்று வெற்றிலை தீபம் வந்து போட்டு போயிருந்தேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஆக்சுவலாக நேற்று நான் தீபம் போட்டதுக்கு முக்கியமான ரீசன் நீங்க எல்லாரும் தான் அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவேன். இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா, அக்கா நேற்று வந்து வந்திருந்துச்சு, நம்மளோட வீட்டுக்கு வந்து வேல் வந்திருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. செவ்வாய்க்கிழமை அதுமா முருகரே வந்திருக்காரு, எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே சந்தோஷம். இப்போவும் சொல்றேன், கண்டிப்பா வேல் வந்த நேரம் உங்க எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு சொல்லிட்டு நானுமே வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். வேலோட ப்ரைஸ் வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஆக்சுவலா இதோட ப்ரைஸ் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்து வரும். ஆஹ் எதனால வந்து ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணல அப்படின்னா, ப்ரைஸ் மென்ஷன் பண்ண உடனே வந்து அடுத்தடுத்த டீட்டெயில்ஸ் வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறீங்க. ஆக்சுவலாக நிறைய பேர் கேட்டது இது என்ன மெட்டீரியல்க்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெர்பல் அப்படின்ற மெட்டீரியல்ல வந்து ரெடி பண்றாங்க.
மெர்பல்லாம் என்னன்னா நம்ம இப்போ வெட்டிங்க்கெல்லாம் வந்து ஜுவல்லரி செட் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த அந்த மெட்டீரியல்ல தான் வந்து இந்த வேல் வந்து ரெடி பண்றாங்க. இது எனக்கு ச நிஜமாவே சொல்லணும்னா இது வேலா எனக்கு பார்க்க தோணல, இது வந்து கண்டிப்பா முருகர் மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுறாரு. ஆஹ் உங்களுக்கும் அதே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றதை கேட்குறப்போ எனக்கு அவ்வளோ வந்து ஹாப்பியா இருக்கு. நிறைய பேர் வந்து கால் பண்ணி வீடியோஸ் நல்லா இருக்கு, வேல் ரொம்ப நல்லா இருந்துச்சு, உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு வேற யாரோ மாதிரி எங்களால் ஃபீல் பண்ணவே முடியல, எங்களோட வீட்டில் இருக்கவங்க மாதிரி தான் நாங்கள் உங்களை நினைக்கிறோம்னு சொல்லிட்டு இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட எனக்கு கால் வந்துச்சு. அவ்வளோ பேர் மெசேஜ் பண்றீங்க. உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 thanks. இன்னும் நிறைய பேர் ஆர்டர் வந்து பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்காகவுமே வந்து பார்த்தீங்கன்னா வேல் வந்து பல்க் ஆர்டர்ஸ் வந்து இப்போ எடுத்து வச்சிருக்கோம். அதனால வந்து யாருக்குமே இல்லை, ஏன்னா முன்னாடியெல்லாம் வந்து இல்லை நாங்கள் மறுபடியும் ரீஸ்டாக் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இது வேல் ரெடி பண்ணி வர்றதுக்குமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து டைம் எடுக்குதுன்றதுனால இந்த தடவை பல்க் ஆர்டர்ஸ் வந்து எடுத்திருக்கோம். அதனால கண்டிப்பாக உங்களுக்கும் வேல் வேணும் அப்படின்னா நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வேணும் அப்படின்றவங்க மறக்காம வந்து செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா நீங்க கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். வேல் வந்து வார வாரம் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. மேபி நீங்க வார வாரம் பண்ணும்போது அதுல இருக்க ஸ்டோன் விழறதுக்கு வந்து பாசிபிள் வந்து நிறைய இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில ஒரு விளக்கு மட்டும் ஏத்தி வச்சுக்கோங்க. மத்த நாள்ல டெய்லியும் அதுக்கு விளக்கு ஏத்தணுமா அப்படின்னா முடிஞ்சதுன்னா ஏத்துங்க, இல்ல அப்படின்னா நம்மளோட பூஜை ரூம்ல வச்சுட்டு நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு எப்படி ஏத்துவோமோ அதை மட்டும் ஏத்துனீங்கன்னா போதும். முருகர் ஸ்பெஷலா எனக்காக இது பண்ணணும் அப்படின்லாம் எந்த கடவுளுமே வந்து கேட்கறது இல்ல. ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போறவங்க இருக்கீங்க, ஃபேமிலியை நிறைய பேர் பாத்துக்கிறவங்க இருக்கீங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் என்னால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதுக்கா, நான் வேல் வாங்கிட்டேன் ஆனா வந்து எனக்கு அதை சும்மா வச்சா பயமா இருக்கு, ஏதாவது நடக்குமா அப்படியெல்லாம் வந்து கேக்குறீங்க. எதுவும் நடக்காது. நீங்க நல்லதே நினைங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது மட்டும்தான் வந்து நடக்கும். Thank you so much. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நிறைய பேருக்கு என்னால ரிப்ளை வந்து பண்ண முடியல, ஏன்னா அவ்வளோ ஒர்க் இருக்கு, அதனாலதான் பண்ண முடியல. சாரி, யாரும் என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. கண்டிப்பா எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்ப எல்லாருக்கும் கண்டிப்பா ரிப்ளை வந்து பண்ணுவேன். Thank you so much. செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் போட்டு நிறைய பேர் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம வீடியோ பார்த்து பண்ணேன்னு சொன்னதுல எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. கண்டிப்பா வந்து கண்டினியூஸா வந்து பண்ணுங்க. அதே மாதிரி சில டவுட் இருக்கு, வெத்தலை தீபம் போடும்போது அந்த வெத்தலை என்ன பண்றதுன்னு சொல்லி கேக்குறீங்க, அந்த காம்பு கிள்றோம்ல அதை என்ன பண்றதுன்னு கேக்குறீங்க. வெத்தலை தீபம் போடுறதுக்கு முன்னாடி அந்த காம்பு கிள்ளிட்டு நம்ம விளக்கேத்துறோம் இல்லையா, அதுக்குள்ள போட்டுட்டு நீங்க வந்து விளக்கேத்தலாம். ஆஹ் தீபம்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அந்த வெத்தலையெல்லாம் எடுத்து கால் படாத இடத்துல எங்கேயாவது வந்து போட்டுருங்க. அதே மாதிரி முக்கியமான கேள்வி என்னன்னா, வேல் வந்து நம்ம தரையில வைக்க வைக்கிறோம். இது ஆக்சுவலா நான் இப்போ உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக வேல் எடுத்து நான் இங்க வச்சிருக்கேன். பட் நான் வைக்கும் போது ஒரு பிளேட் வச்சு அதுல வந்து பச்சரிசி வச்சு வைக்கணுமான்னு கேக்குறீங்க. நான் வந்து அப்படியே தான் வந்து வச்சிருக்கேன். சில பேர் வந்து வெறும் விளக்கா வைக்க, வெறும் வேலா வைக்க கூடாது, பச்சரிசி வந்து வச்சு வைக்கணும்னு சொல்லி சொல்றீங்க. உங்களோட பழக்கம் என்னமோ நீங்க அதே மாதிரி பண்ணிக்கோங்க. அந்த பச்சரிசி என்ன பண்றது அப்படின்னு கேக்குறீங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிடுங்க. அதை வந்து சக்கரை பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது பிரசாதமா பண்ணி வீட்டுல இருக்கவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அதனால அந்த பச்சரிசியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இல்லக்கா எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை, நான் வேலைக்கு போறேன், எனக்கு வந்து அதெல்லாம் பண்றதுக்கு முடியாது அப்படின்னா அந்த அரிசி எடுத்துட்டு போய் பறவைங்களுக்கோ காக்காவுக்கோ மேல வச்சிட்டீங்க அப்படின்னா வந்து அவங்க சாப்பிட்டுப்பாங்க. அதனால வேஸ்ட் மட்டும் பண்ணாதீங்க, குப்பையில மட்டும் எடுத்து கொட்டாதீங்க.
இது முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். Thank you so much. வேல் வேணும் அப்படின்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு கால் பண்ணுறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா கால்ஸையும் என்னால் அட்டன் வந்து எல்லா கால்ஸையும் அட்டன் பண்ணுறேன். இருந்தாலும் எனக்கு எல்லா எல்லா கால்ஸையும் அட்டன் பண்ணும்போது எனக்கு இன்னும் வேலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ எனக்கு வந்து கேளுங்க. Thank you so much. மறுபடியும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.